ஆனால் நேற்றைய தினம் கும்மிடிப்பூண்டி போனோம். அங்கே இருக்கிற தாமரை ஏரியை பார்த்தோம். அங்கே உள்ள சிப்காட்டில் உள்ள எல்லா கெமிக்கல்ஸும் அந்த பகுதியிலே வந்து விழுந்து அந்த பகுதி சிறு குழந்தைகளுக்கு கேன்சர், அந்த பகுதியிலே வாழ்கின்ற பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்க முடியாமல் இன்றைக்கு நிறைய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் போய் கொண்டிருக்கிறது. பள்ளிப்பட்டு அருகே 40 பேர் அந்த தண்ணீரை குடித்து அரசு மருத்துவமனையிலே அங்கே சேர்ந்ததை நாம் பார்த்தோம். இந்த 4.5 ஆண்டு அரசு திமுக அரசு நல்லாட்சி தருவோன்னு சொன்ன அரசினுடைய நிலைமைகள்லாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த ஆட்சியினுடைய ஒரு அவல நிலை. இந்த பகுதியில் முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ரமணா இருக்கிறார்கள், ஆவடி ரஹீம், எம்எல்ஏ அலெக்ஸ். ஆனால் அவர்கள் கடந்த கால ஆட்சியில் இருக்கும்போது இந்த பகுதி நல்ல முறையில் இருந்தது, தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இப்பொழுது குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர் வசதிக்காக 10,000 கோடி ரூபாய் நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்று தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள். ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து போட முடியவில்லை. இந்த பகுதியில் விவசாயிகள் என்ன பண்ணுகிறார்கள்? ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். எதையும் செய்யவில்லை. இன்னைக்கு காலையில் நடந்த அம்மையார் குப்பம் கூட்டத்திலே அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள், எங்களுடைய பள்ளிக்கூடங்களிலே வசதிகள் இல்லை, கட்டிடங்கள் வசதி சரியாக இல்லை. ஆனால் இந்த வீடியோவில் பார்த்த கல்வி அமைச்சரோ எல்லாம் வறுமையான அடையாளம் இல்லை, இது பெருமையின் அடையாளம் என்று சொன்னார். என்ன பெருமை தெரியுமா? பள்ளிக்கூடத்து வாசல்ல கஞ்சா விற்கிறது. கஞ்சா போதைப் பொருள் மட்டும் விற்கிறது இல்லை, இன்னொன்னு லேட்டஸ்டா வந்திருக்கு, பெத்தமைட்டினா அலெக்ஸுக்கு தெரியுமா? மெத்த பெட்டமைன் அலெக்ஸுக்கும் தெரியாது, போட்டா தானே தெரியும். மெத்தபெட்டமைன். இப்படி எல்லாமே நாகரிகமான முறையில் தான் இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்துட்டு இருக்கு.